உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜில் நடைபெறும் கும்பமேளாவில் பிரதமர் மோடி நாளை பங்கேற்று புனித நீராட உள்ளதாக தகவல். திருப்பரங்குன்றத்தில் தடையை மீறி போராட்டம் நடத்த விருதுநகரிலிருந்து புறப்பட்டு செல்ல முயன்ற பாஜகவினர் கைது. வடலூர் சத்தியஞான சபையில் மரங்களை வெட்டி வீழ்த்துவதை நிறுத்துமாறு அறநிலையத்துறைக்கு அன்புமணி வலியுறுத்தல். கிருஷ்ணகிரியின் 14வது மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றார் தினேஷ்குமார். அலுவலக வாசல் படியை தொட்டு கும்பிட்டு நெகிழ்ச்சி. மேட்டூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் காத்து கிடக்கும் நோயாளிகள், முதியவர்கள் தரையில் படுத்து பரிதவிக்கும் அவலம். போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று பணி வழங்காத தமிழக அரசை கண்டித்து திருச்சியில் கருப்பு பட்டை அணிந்து பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டம். கடலூர் மஞ்சக்குப்பம் சாலையில் மனித எலும்புக்கூடுடன் எலுமிச்சம்பழம் விநாயகர் சிலை கிடந்ததால் அதிர்ச்சி. காவல்துறை விசாரணை. நெதர்லாந்தில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் வாகையர் பட்டம் வென்ற பிரக்ஞானந்தாவுக்கு சென்னையில் உற்சாக வரவேற்பு. மதுரையிலிருந்து தேனி மாவட்டம் போடிநாயக்கனூருக்கு மின்சார தொடர்வண்டி சேவை தொடக்கம். பயணிகள் மகிழ்ச்சி. சென்னை ராமாபுரத்தில் சாலையில் கிடந்த AK-47 ரக துப்பாக்கி குண்டுகளை ஒப்படைத்த சிவராஜுக்கு காவல்துறையினர் பாராட்டு.